நாடாளுமன்ற மக்களவையில மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர், மக்களவையுடைய சபாநாயகர் அவர்கள் எல்லாரும் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரை இன்னைக்கு பேச விடாம தடுத்து இன்று 3 முறை அவை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் பேச விரும்பின விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கு 2020 ஒரு பிரச்சனை சீனாவால ஏற்பட்டிருக்கு. அது குறித்து அன்றைய ராணுவ தளபதி அவர்கள் வந்து நரவானே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை வந்து வெளியிட முடியாம தடுத்து வச்சிருக்காங்க இந்த மோடி அவர்கள் அரசாங்கம். அதை வந்து கேரவேன் மேகசின் வந்து அந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. 2020 நீங்க வந்து சீனாவுடைய பீரங்கிகள் நம்மளுடைய எல்லை பகுதியை நோக்கி ஒரு சில நூறு அடிகள் வித்தியாசத்துல வந்துடுறாங்க. அதை வந்து இந்திய ராணுவம் பார்த்து அதை வந்து எதிர்த்தாக்குதல் நடத்த இந்திய ராணுவம் வந்து தயாரான ஒரு நிலைமையில இருக்கு. அப்ப வந்து ராணுவ தளபதியை அவங்க வந்து கூப்பிடுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவில வந்து அரசியல் தலைமையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தினுடைய தலைமையில் இருக்கிறவங்க தான் ராணுவம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறது வழக்கம். ஏன்னா நம்ம ஜனநாயகம், பாகிஸ்தான் மாதிரி ஜனநாயகம் இல்லாத நாட்டுலதான் தான் தோன்றித்தனமாக ராணுவம் என்ன வேணாலும் முடிவு எடுக்கும். அந்த மாதிரி ஒரு பிராக்டிஸ் கட்டுப்பட்டு ராணுவ தளபதி ராணுவ அமைச்சருக்கு போன் பண்றாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு போன் பண்றாங்க, பாதுகாப்புத்துறை சேர்ந்த அஜித் தோவல் அவர்களுக்கு போன் பண்றாங்க, ராணுவத்தினுடைய மூன்று ராணுவத்தினுடைய தளபதி அவர்கள், முப்படைகளின் தளபதியா இருக்கக்கூடிய பிபின் ராவத் அவர்களுக்கு போன் பண்றாங்க. அப்ப நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. 8:15 ராத்திரியில மணி 8:15க்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. 9:15க்கு திருப்பியும் வந்து கமாண்ட்ல இருந்து ராணுவ தளபதிக்கு போன் வருது. இவங்க ரொம்ப நெருங்கிட்டாங்க, நம்ம உடனே தாக்கி ஆகணும் அப்படின்னு கமாண்ட்ல இருந்து சொல்றாங்க. கமாண்ட் வந்து தாக்க தயாராகுது. நீங்க வந்து 8:15க்கு வந்து நீங்க தாக்காதீங்க, இப்போ ஒரு லீடர் நம்மளுடைய அரசியல் தலைமை வந்து ஒரு நம்ம நாட்டினுடைய தலைமை முடிவெடுத்து சொல்லணுங்கிறாங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் பிரதமரை கேட்டுட்டு வர்றேன்னு சொல்றாங்க, திருப்பி போகல. 9:15க்கு திருப்பி சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாகிருது. அப்போ வந்து அவங்க சில நூறு அடி தூரத்துல இருக்காங்க, நம்ம தாக்கியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க கமாண்ட்ல இருக்கிறவங்க. அதற்கப்புறம் வந்து இவங்க திருப்பியும் ஒரு பிரான்டிக் கால் அவர் வந்து பண்றாரு. ஆனா எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இதே மாதிரி வந்து 10:15 ஆகிருது. 2 மணி நேரம் வந்து ஒரு வேஸ்ட் பண்ணி ஒரு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறப்ப எந்த விதமான முடிவையுமே எடுக்காம 10:15 மணிக்கு மேல பிரதமர் சொல்றாரு, நீங்க என்ன முடிவு எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ எடுத்துங்க அப்படின்னு. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல் வந்து ராணுவ தளபதி அவர்களுடைய புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. எப்படி வந்து 2 மணி நேரம்ங்கிறது ஒரு குரூஷியலான டைம் ராணுவத்தை பொறுத்த வரைக்கும், அது கிட்டத்தட்ட 2 நாளுக்கு சமம். சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியாவினுடைய பாதுகாப்பு சீனாவால அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நான் எப்ப பார்த்தாலும் நான் 54 இன்ச்சு மார்புள்ளவர் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் லீடர் மாதிரி நரேந்திர மோடி அவர்களை சுத்தி ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுற ஒரு சூழல்ல நீங்க இப்படி ஒரு முக்கியமான நேரத்துல சீனாவுக்கு பயந்துகிட்டு எந்த விதமான முடிவையும் எடுக்காம ஒரு பிரதமர், ஒரு அரசாங்கம் அதை வந்து ஒரு ராணுவ தளபதி தலைமையில சுமத்தி இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறு காணாத விஷயம். அவர் வந்து இன்னும் ஃபர்தரா என்ன எழுதுறாரு அந்த புக்ல, நான் வந்து ஒரு மொத்த முடிவையும் எடுக்குமாறு என்னோட தோள்ல அந்த சுமை சுமத்தப்பட்டுருச்சு, நான் வந்து ரொம்ப தனியா ஃபீல் பண்ண அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து கோவிட் டைம்ங்கிறதுனால எவ்வளவு நமக்கு வந்து உணவுப் பொருள்கள் இருக்கும், சப்ளை எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்கும், இதெல்லாம் டிசைட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய முடிவை வந்து ஒரு ராணுவ தளபதி எடுக்கக்கூடிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் இந்த புத்தகத்துல சொல்றாரு. இந்த விஷயம் ராகுல் காந்தி அவர்கள் பேச ஆரம்பிச்ச உடனே தங்களுடைய ஃபெயிலியர் வந்து தன் நாட்டை வந்து அதனுடைய பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்ட சூழலில் நிலையில ஒரு கிரிட்டிக்கலான டைம்ல எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் முழுக்க முழுக்க வந்து நாட்டினுடைய பாதுகாப்பை சீனாவுக்கு பயந்துகிட்டு கை கழுவிட்டாரு அப்படிங்கறதான் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் சொல்ல விரும்பினாரு. பட் அதை அவர் சொல்லக்கூடாது அப்படின்னு புத்தகத்தை அவங்க தடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நாடாளுமன்ற மக்களவையில பேச முடியாம வந்து தடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஒரு இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே ஒரு நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து அந்த அவையினுடைய சபாநாயகர் நீங்க வந்து சீனாங்கிற பத்தி பேசக்கூடாது, ஒரு நாட்டின் பாதுகாப்பை பத்தி பேசக்கூடாது, நீங்க வந்து பிரசிடென்ட் அட்ரஸ் பத்தி மட்டும் பேசுங்க அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் உரையில நாட்டின் பாதுகாப்பு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம்ங்கிறது அவங்க என்ன சொன்னாங்க குடியரசுத் தலைவர்ங்கிறத கருத்து, அவங்க என்ன சொல்ல தவறிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்றதா வந்து வழக்கமா வந்து நாடாளுமன்றங்கள் இரு அவைகளிலும் விவாதத்துக்கு உட்படுத்தப்படும். அப்படி ஒரு விவாதம் வந்து இன்னைக்கு நடக்க விடாம தொடர்ச்சியாக 3 முறை வந்து ராகுல் காந்தி அவர்களை பேச விடாம ஒரு உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க 3 பேரும் பயந்த காட்சியை நாங்க கண்ணால பார்த்தோம். பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர் 3 பேரும் மிகப்பெரிய பதட்டத்தோட தங்களுடைய இயலாமை, தங்களுடைய தோல்வி, தங்களுடைய தைரியமின்மை வெளிப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவையை விட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. தொடர்ந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் அவையில உட்கார்ந்து நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்களை பேச விடாம பண்ணாங்க. நம்ம இதுல புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தைரியசாலின்னு ஒரு பெரிய பொருட்செலவில் உருவாக்கப்படுகிற பிரதமரின் பிம்பம் இன்னைக்கு அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்குது. ஒரு மிக முக்கியமான நேரத்தில் இந்த நாட்டின் பாதுகாப்பை பிரதமர் கைவிட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அது நாடாளுமன்றத்தில் சொல்ல அனுமதிக்கப்படாத ராகுல் காந்தி அவர்கள் அதை வந்து ஊடகங்கள் வழியாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயம் மாதிரி இந்த விஷயம் வந்து அனைத்து ஊடகங்களையும் விவாதிக்கப்பட்டு வருது. இந்த நேரத்துல நாட்டுக்காக பேசுற ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நாட்டுக்கு வந்து நாட்டை பாதுகாக்க தவறியவர்கள் வந்து பேச விடாம தடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இது மிக நிச்சயமா வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் நம்மளுடைய நாட்டின் பாதுகாப்பு வந்து இன்னைக்கு வந்து ஒரு சரியான கரங்களில் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்க வேணுங்கிறதுக்காக தான் நாங்க தொடர்ச்சியா நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை பேச விரும்பணும். ஆனா எதிர்க்கட்சி தலைவர் அதற்கு அனுமதிக்கப்படவில்லை.
இன்னைக்கு அவங்க சொன்னதுல வந்து இப்படி ஒரு புத்தகத்தை, வெளியே இருக்கக்கூடிய புத்தகத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல சுட்டிக்காட்டி பேசுறது சட்டத்துல விதிமுறைகள்ல இல்ல, 343 விதிமுறைப்படி அது செல்லத்தக்கது அல்ல, அதனால நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அவங்க ரூல்ஸ் தானே சொல்றாங்க, கரெக்டா? இதுதான் தவறு
அவங்க புத்தகத்தை, நாங்க புத்தகத்தை பத்தி பேசவே இல்லை, புத்தகம் வெளியவே வரல. புத்தகத்தை வந்து புத்தகத்துல என்ன இருக்குதுங்கிறத கேரவன் மேகசின் வந்து போட்டிருக்காங்க. நாங்க அந்த மேகசினை காட்டி தான் வந்து பேசணும்.
இல்ல, பேசக்கூடாதுன்றதும் ஒரு ரூல்.
அது ஒரு அது இல்ல பேசக்கூடாதுன்னு இல்லை. இதற்கு முன்ன நிறைய பேர் புத்தகங்களை மேகசினை குறிக்க காட்டி பேசியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்பு சற்று முன்பு பேசிய பாஜகவினுடைய எம்பி, நான் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர், அது வந்து மேகசின் கூட கிடையாது, என்னுடைய ரிசர்ச் பேப்பர் அப்படின்னு சொல்லி காட்டி காங்கிரசுக்கு எதிரான ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை அவர் வச்சாரு. அதுக்கு பதில் சொல்றப்பதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது. அதுவும் ஒரு கட்டத்துல ராகுல் காந்தி அவர்கள், சரி நீங்க மேகசினை கோட் பண்ண வேண்டாமா, நான் வேண்டாம் வச்சிடறேன், நான் வந்து பேச விரும்புறேன் பாதுகாப்பை பத்தி, இந்தியாவுடைய பாதுகாப்பை பத்தி, சீனா எப்படி அத்துமீறி இந்தியாவுடைய எல்லைக்குள்ள நம்மளுடைய டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியை பிரீச் பண்றாங்கிறத பத்தி நான் பேச விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப கூட வந்து அவருக்கு அனுமதி மறுக்கப்படுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஏன் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசவே ஆரம்பிக்கல. அவர் வந்து ராணுவ தளபதி அவர்களுடைய அவர் புத்தகத்தை பத்தி, இந்த காரவேன் மேகசினை பத்தி சொல்லதான் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து அந்த 5 லைனை படிக்கவே ஆரம்பிக்கல. அவர் படிக்க அனுமதிச்சு அவர் படித்ததுக்கு அப்புறம் அதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நிச்சயமா வந்து பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்ல ராணுவ அமைச்சரோ நிச்சயமா எந்திரிச்சு கருத்து சொல்லலாம். அதுக்கு தானே நாடாளுமன்றம் இருக்குது. ஆனா உண்மை வெளியில வந்துடக்கூடாது, நம்ம வந்து அவர்கள் எப்படி பயந்து சீனாவை கண்டு நடுங்கினார்கள்ங்கிற விஷயம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க பேச வேணாம்னு சொன்னாங்களே ஒழிய சரியான ரூல் புக்கை வந்து அவங்களால சொல்ல முடியல, ரூலை கூட கரெக்டா சொல்ல முடியல அவங்களால. அதை நாங்க நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பணும். அதே மாதிரி கே.சி. வேணுகோபால் அவர்கள் சொன்னார், ஸ்பீக்கர் வந்து கோட் பண்ற ரூலே தப்பு அப்படிங்கிறதையும் நாங்க அதே ரூல் புத்தகத்தை காட்டி நாங்க மறுத்தோம் இன்னைக்கு.
ஓம் பிர்லா அவர்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு கொஞ்சம் கடுமையா இருந்தது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது அவர் மீண்டும் மீண்டும் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல ராகுல் காந்தியை நீங்க எழுதி கொடுங்க, நான் அதை படிச்சுட்டு வர போறேன், உங்களுக்கு அதானே வேணும்ன்ற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு போச்சு. ஓம் பிர்லா அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகர் இன்று வந்து நேரடியாக பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவத்துறை அமைச்சருடைய அழுத்தத்திற்கு பணிஞ்சதை வந்து இந்த நாடே பார்த்தது இன்னைக்கு டிவியில. அவர் வந்து அப்படி அழுத்தத்திற்கு பணிஞ்சிருக்க கூடாது. அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? பிரதமரும் உள்துறை அமைச்சரும் எழுதி கொடுக்கறத ராகுல் காந்தி படிச்சுட்டு போவாருன்னு நினைக்கிறாங்களா? இல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவங்க அவங்களுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோமா? நாங்க நாட்டின் பாதுகாப்பை விட என்ன முக்கியமான விஷயம் இருக்குது? இது காங்கிரஸ் பிஜேபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. இது வந்து ராகுல் காந்தி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. ஒரு நாட்டின் பாதுகாப்பை, ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி உள்ள நேரத்தில் அந்த தேசத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பிரதம மந்திரி அவர்கள் பயந்துட்டு 2 மணி நேரம் ராணுவத்தை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க விடாம முடக்கி கடைசியில் அவர் ஒரு முடிவையே சொல்லாம அந்த முடிவெடுக்கிற ஒரு விஷயத்தையே வந்து ஒரு ராணுவ தளபதியின் தோளில் சுமத்துகிறார் என்றால் அது வந்து இந்தியாவில வழக்கம் கிடையாது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்தியாவின் பிரதமர் ராணுவத்திற்கு மிக உறுதியான ஒரு கட்டளையை இடுவார். அந்த கட்டளைப்படிதான் வந்து நம்ம சீனாக்கு எதிரான போரை நேரு நடத்தினார், பாகிஸ்தானுக்கு எதிரான போரை வந்து இந்திரா காந்தி அவர்கள் நடத்தினார்கள். அதற்கப்புறம் வந்து திருப்பி சீனா பிரச்சனை வந்தப்புறம் சாஸ்திரி அவர்கள் நடத்தியிருக்காங்க. ஏன் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் சரி, பாஜக ஆட்சியில நிறைய தாக்குதல்கள் நடக்குது இந்தியால. அப்போ கூட அன்றைய பாஜக பிரதமர் வாஜ்பாய் தான் வந்து முடிவுகள் எடுத்திருக்காரு. ஒருபோதும் வந்து இந்தியாவின் பாதுகாப்பு பிரச்சனையில் ஒரு நெருக்கடியான நேரத்தில் முடிவெடுக்க முடியாத ஒரு பிரதமரை வந்து இந்தியா பார்த்தது கிடையாது. அதுதான் பிரச்சனை இப்ப.
இப்போ அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அடுத்த ஸ்பீக்கர்ஸ் யார் யார் பேச போறாங்க? இப்போ அகிலேஷ் யாதவ் அடுத்து பேச போறது மற்றவங்களுக்கா இருக்கு. இப்போ அவை தொடர்ச்சியா முடக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியா பேசப்படாமல் அனுமதிக்கப்படாமல் இருந்தாருன்னா அவை நடக்குமா? உங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க அவங்க பேசுவாங்களா இல்ல உங்களுக்கு துணையா இருப்பாங்களா?
இல்ல, அகிலேஷ் யாதவ் அவர்கள் எழுந்து இன்னைக்கு வந்து நீங்க ராகுல் காந்தியே பேச அனுமதிக்கணும், அவர் வந்து நாட்டின் முக்கியமான பாதுகாப்பு பிரச்சனையை பத்தி பேசுறாரு, நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனையை விட வேற என்ன இருக்கு முக்கியமான விஷயம், அதனால வந்து நீங்க அவர் தான் பேசுவார் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சிகளும் எடுத்து இன்னைக்கு ஆதரவா வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு நின்றுருக்காங்க. நாங்க வந்து பேசதான் விரும்புறோம், அவையை முடக்கல. நாங்க பேசக்கூடாது, பேசினால் வந்து பிரதமருடைய பிம்பம் வந்து உடைந்து விடும், அவங்க வந்து இந்தியாவை கைவிட்டது தெரிந்து விடுங்கிறதுனால பாஜக தான் வந்து உட்கார்ந்து வந்து இன்னைக்கு பேச விடாம பண்ணாங்களே ஒழிய, அதுவும் பிரதமரே அவைகளை நேரடியா உட்கார்ந்து வந்து ராகுல் காந்தி அவர்களை பேச விடாம பண்றாரு. சோ நாங்க ஒண்ணும் அவைய முடக்கல, நாங்க பேச விரும்புறோம். ஆனா அவங்க வந்து அவையும் பாஜக தான் முடக்குறாங்க, பிரதமர் தான் முடக்குறாரு, நாங்க முடக்கல.
இப்போ அவை நாளைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை நாளைக்கு இதே இது கண்டினியூ பண்ணுவீங்களா? நீங்க அவையில எழுப்ப போறீங்களா?
இல்ல, மிக இன்னைக்கு வந்து அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கறத வந்து நாங்க மீடியால சொல்லியாச்சு. இப்ப மீடியால வந்து மிக தெளிவாக ராகுல் காந்தி அவர்கள் எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் நாட்டை வந்து சீனா வந்து நம்மளை தாக்குற ஒரு சூழல்ல நாட்டை முழுக்க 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 கைவிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு பொது வெளியில அது பெரிய விவாதத்துக்கு வந்திருக்குது. இது நாளைக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிங்கிறத நாங்க முடிவு பண்ணோம்.
Thank you.
Thank you.